Back to Bhavani lifestyle. ஊர் வம்பை விழுக்காதீங்கன்னு கேட்கறது இல்லை, எனக்கு இருக்க வம்பு போதாதுன்னு இந்த செடிங்க எல்லாமே தேர்ட் ஃப்ளோரில் போய் அவங்க வீட்டுக்குள்ளே வரைக்கும் போதான், பால்கனி வரைக்கும் போதான். அவங்க நேற்று ரிக்வெஸ்ட் பண்ணாங்க, ஆண்டி உங்கள் வீட்டு செடியெல்லாம் எங்கள் பால்கனியில் வந்துருந்தா நாங்கள் புதுசாக கலர் அடிச்சிருக்கோம், எங்கள் கிரில்லாம் புதுசாக பெயிண்ட் பண்ணியிருக்கோம், இந்த இலை செடியெல்லாம் வேறு ஒட்டுது, தயவு செஞ்சு கட் பண்ண முடியுமான்னு. எனக்கு இந்த கிரில் இருக்கனால கட் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு என்ன செய்வேன், இந்த கிரில் இல்லாத நேரத்தில் அப்பப்போ ரெண்டு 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 புல் பூண்டை பிடுங்கிடுவேன். இப்போ இந்த கிரில் இருக்கனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது அது மாதிரி இதுவரை போட்டு போட்டு கட்டி வச்சுருக்காரா, இது நிமிக்கவும் முடியல, பெண்ட் எடுக்கவும் முடியல. அதான் என்ன செய்யட்டு ரொம்ப டென்ஷனாக இருக்குது. வெத்தலை கொடியும் மணி பிளான்ட்டும் வந்து பின்னி பிணைஞ்சு போய் இருக்குது. இப்போ இவர் என்ன செஞ்சுருக்கார், இதிலெல்லாம் போட்டு கட்டு கட்டி வச்சுருக்காரு. இது கட் பண்ணி எடுத்துட்டா இது மேலே வரைக்கும் ஓப்பனாகவும் நினைக்கிறேன். வச்சுக்கலாம், அப்போ தான் இந்த இலை வேண்டாத இலையெல்லாம் கட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தினமும் கொத்து கொத்தாக பூ காய்க்குது. இதில் எதை கட் பண்ணிட்டு எதை கட் பண்ணிட்டு ஒன்றும் தெரியல. இழுத்துட்டு இந்த பக்கமாக கை போனோன்னா இது நிமுக்கவே முடியல, பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. கையில் ரெண்டு மூணு இடத்துல கிழிச்சிட்டு அதனால் அந்த பக்கம் தான் இறங்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், என் வீட்டில் பிரண்டை இருக்குது. சும்மா ரெண்டு இவ்வளோ இவ்வளோ விரல் தண்டி தான் வச்சேன். மூணு நாலு செடி இருக்குது, நல்லா வளர்ந்துட்டு வச்சு மூணு நாலு மாதம் தான் ஆகுது. நாலு அஞ்சு செடி இருக்குது. இந்த பச்சை பச்சைன்றதுலாம் மறைஞ்சிருக்கு. இப்போ நான் அந்த பக்கம் இறங்க போகிறேன். கேமராமேனை யாரும் இல்லை. இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு உங்களை காட்டுறேன், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த செம்பருத்தி மொட்டை எதுவுமே செடியை உடைக்க மனசு வர மாட்டேங்குது. ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கும் ரெண்டு ரெண்டு மூணு மூணு மொட்டு இருக்குது. இதை பாருங்கள், எதை உடைக்கிட்டும் எதை உடைக்கணும்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் என்ன செய்யட்டுன்னே தெரில. இப்போ பார்த்துக்கோங்க, இப்படி காடு மாதிரி இருக்குது. நீ அடுத்து அது எப்படி வீடு மாதிரி ஆக்கிறது என்னோட பொறுப்பு. வெத்தலை பாருங்கள், வெத்தலை கொடி பாருங்கள், நிறைய வெத்தலை கொடி இருக்குது. நம்ம கொஞ்சோண்டு நம்ம கருவேப்பிலையும் அறுவடை பண்ணிக்கலாம். ரொம்ப காடு மாதிரி இருக்குது. என்னென்ன அறுவடை பண்ண எவ்வளோ வேஸ்ட் ஆச்சுன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள்.
இங்கே உட்காந்துருக்கேன்னு இப்போ செடி பாருங்க, எவ்வளோ அருகம் புல்லும் எவ்வளோ மணி பிளான்ட் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே உட்காந்துருக்கு, இப்போ இங்கேயே உட்காந்துருக்கேன். அந்த பக்கம் நம்ம கத்திரி விழுந்துட்டு அதை எடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, மொத்தத்தை எடுத்துட்டு பார்க்கலாம், சரிங்களா?
என் வீட்டில் பாருங்கள் எவ்வளோ கருவேப்பிலை பாருங்கள். இந்த செடி ஒன்றோட ஒன்று அமுங்கி இருந்ததே. எனக்கு என் வீட்டில் இவ்வளோ கருவேப்பிலை இருக்குன்னு எனக்கே தெரியாமல் போச்சு. இப்போ ஒரு வாரத்துக்கு நம்ம கருவேப்பிலை ஆகிட்டு இப்போ பாருங்கள் இவ்வளோ செடி நான் வந்து இப்போ வே பறிச்சுட்டேன். இது வளர்கிறதுக்கு எவ்வளோ நாள் கஷ்டமாக இருக்கும். இதோட ரெண்டு மூணு கொத்து நான் இழுத்தேன் பார்த்தீங்களா, மஞ்சள் கையோட வந்து மஞ்சள் காட்டுறேன் பாருங்கள். இப்போ எல்லாம் அறுவடைக்கு அப்புறம் நம்மளுது இப்படி தான் ஓப்பனாக இருக்குது. இவ்வளோ தெரியுது பார்த்தீங்களா. இந்த மருதாணி வந்து நான் கட் பண்ணலை, சண்டே வந்து கட் பண்ணிட்டேன்னா கீழே தேர்ட் ஃப்ளோரில் ரெண்டு பேர் இருக்காங்க. எப்போவுமே அண்டி மரியாதை மருதாணி கட் பண்ண எங்களுக்கு கொடுன்னு சொல்லுவாங்க. சண்டே கட் பண்ணிடலாம். செம்பருத்தி பூவில் கையே வைக்கல செடியில், அவ்வளோ முட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மஞ்சள் பாருங்கள், அப்படியே மற்ற செடி எடுக்கிறது மஞ்சளும் கையில் வந்துட்டு இன்னும் நிறைய மஞ்சள் இருக்குது அதில். ஒன்று இது வந்து ஒரு பழம், அந்த பழம் பேர் தெரியல எனக்கு, கிர்னி பழம். அந்த விதையை போட்டு போட்டு கிர்னி பழமும் வந்துட்டு இப்போ இவ்வளோ மூட்டையை கட்டி செடி வளர்க்குறதுக்கு எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருப்போம். ஒரு நிமிஷம் அத்து போட்டாச்சு. ஏன்னா மழை காரணமாக அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது. நான் அந்த செடி க்ளீன் பண்ணும் போது ஒரு வெத்தலை கொடி அத்து வந்துட்டு இப்போ சாமிக்கு நம்ம வெத்தலை தீபம் போட்டுடலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் செடி கூட ஒரு செல்ஃபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you.